Hello friends, welcome to cooking Tamil சமையல். இன்றைக்கி ரொம்ப சாஃப்டான, சூப்பரான, டேஸ்டியான, ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் லேயர் சப்பாத்தி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவுமே சாஃப்டாக இருக்குங்க, செய்கிறது ரொம்ப ஈஸி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நீங்களும் ஈஸியாக சூப்பராக செய்யலாம். ஒன்றரை கப் அளவுக்கு நான் கடலைப்பருப்பை எடுத்து மூன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். நல்லா மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு கடலைப்பருப்பை எடுத்து இந்த அளவுக்கு ஊற வச்சுருங்க. தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ உங்களுக்கு தெரியும், அது அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நீங்கள் ஊற வச்சுருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு நான் கோதுமை எடுத்துக்கிட்டேன். இந்த மெத்தடை வந்து நம்ம மைதா மாவில் செய்ய போகிறதில்ல, நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஹெல்த்தியாக இருக்கும். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் டர்மரிக் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சப்பாத்தி மாவு பிசையும் போது பொதுவாக கொஞ்சம் ஹார்டாக பிசைஞ்சிருவீங்க. அதிகமான ஆயிலை ஊற்றிட்டு நம்ம ரொம்ப ஹார்டாக பிசைஞ்சிருவோம். அப்படி இல்லாமல் தண்ணியை கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு இதை வந்து நம்ம ரொம்ப லூஸான பக்குவத்தில் செய்ய போகிறோம். அப்போ தான் நமக்கு அந்த ஸ்வீட் லேயர் சப்பாத்தி செம்மையாக வரும். அடுத்ததாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் நெய் சேர்க்க விருப்பம் இல்லாட்டி நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து பண்ணும்போது உங்களுக்கு அந்த கையில் வந்து பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கையில் செய் உங்களுக்கு பிசைஞ்சு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு பக்குவத்தில் லூஸான கண்டிஷனில் இருக்கணும். இப்போ வந்து நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருக்க கடலை பருப்பை வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு ஊறி இருக்குது. இப்போ இந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதை நம்ம குக்கரில் விசில் வச்சு வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. டைரெக்டாக இது மாதிரி மிக்சி ஜாருக்குள்ள மாற்றிக்கலாம். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டான இந்த மெத்தடு, இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். மிக்சி ஜாரில் நல்லா பல்ஸ் வச்சு அரைச்சிருங்க. பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கும். ஒரு க்ரீம் பக்குவத்தில் அந்த நம்ம பார்த்திங்கன்னா ஒரு இந்த முறுக்கு மாவுலாம் பிசைஞ்சு பார்த்தீங்களா, அந்த பக்குவத்தில் இருக்கும். இதை நம்ம வந்து இப்போ ஒரு பேனில் மாற்றிக்கிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பேனில் வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மிக்சியில் அரைச்ச சன்னா டாலை வந்து இதில் சேர்த்தாச்சு. அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். இதையும் வந்து இது கூடவே நம்ம அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் சேர்த்துக்கிட்டாச்சு. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டாச்சு. இதை வந்து நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சிம்மில் தான் நான் ஸ்டவ்வை வந்து நான் வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்தடுத்து இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எங்கேயுமே போயிடக்கூடாது, பக்கத்துலேயே இருந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து உங்களுக்கு நல்லா அந்த பருப்பு வந்து இந்த கண்டிஷன்லேயே வெந்துடும். நம்ம தனியாக இதை குக்கரில் வச்சுக்கிட்டு வேக வச்சுக்கிட்டு பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. இது நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பருப்பும் நல்லா வெந்து நம்ம போட்டிருக்க எல்லாமே மிக்ஸ் ஆகி பக்காவான கண்டிஷன் வந்துச்சு. இப்போ இதை ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க கோதுமை மாவு பேட்ரு பார்த்திங்கன்னா ரொம்பவே ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இந்த கண்டிஷனில் இருந்துச்சுன்னா தான் நமக்கு பேலிக்கிறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். லைட்டாக கையில் நீங்கள் ஆயில் தடவிக்கங்க. உங்களுக்கு கையில் ஒட்டுச்சு அப்படின்னா ஆயிலோ இல்லாட்டி நெய்யை கூட லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு நல்லா நெல்லிக்காய் சைஸில் ஒரு ரெண்டு பெரிய நெல்லிக்காய் சைஸில் நீங்கள் மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி தட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல வந்து நீங்கள் வாழை இலையோ இல்லாட்டி பட்டர் ஷீட்டோ இல்லை சப்பாத்தி மாவுலேயே சப்பாத்தி கட்டையிலே கூட நீங்கள் இதை வந்து பெலிச்சிக்கலாம். நான் வந்து சும்மா இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்வீட்டை எடுத்து உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி நாலு சைடும் பப்ஸ் மடிக்கிற மாதிரி நீங்கள் மடிச்சிட்டிங்கன்னா மடிச்சுட்டு அடுத்து இதுக்கு மேலே ஒரு இலையை வச்சு கூட நம்ம அழகாக தேய்ச்சிக்கலாம். இப்போ நான் தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவுமே ஈஸியான மெத்தடு தான். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு, ஆஃபீஸ் டைம் ஆஃபீஸில் போகிறவங்களுக்கு, என்ன சொல்கிறது, சா சாயங்காலம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் எதை ரெடி பண்ணி கொடுக்கலாம். சிம்பிளான மெத்தடு தான், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நிறைய சாப்பிடுவாங்க. சப்பாத்தியோட நன்மை நமக்கு கிடைக்கும். பசித்தன்மையை வந்து சோறு சாப்பிட்றதுக்கு இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பேனு பேனில் இல்லாட்டி தோசைக்கல்லில் கூட நீங்கள் லைட்டாக ஆயிலோ இல்லாட்டி நெய் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே தூக்கி நம்ம வாழை இலையில ரெடியாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து இந்த பாருங்கள் இந்த கண்டிஷனில் வாழை இலையில அருமையாக இருக்குது. இதை வந்து இப்போ டைரெக்டாக அப்படி போட்டுக்கலாம். ஒரு ஒரு அஞ்சு செகண்டு ஒரு பத்து செகண்டுக்கு அப்புறம் புஷ்ஷுன்னு ஒரு சவுண்டு நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் இதை நீங்கள் எடுத்துடலாம். அவ்வளோதான், ஈஸியான மெத்தடு, ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம நம்ம பிரட்டிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். கரண்டியை வச்சுட்டு லைட்டாக இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுங்க, ரொம்பவுமே சீக்கிரத்தில் வேகும். சிம்மில் வச்சு இது இதையும் நீங்கள் குக் பண்ணுங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியான மெத்தடு, ஒரு கால் மணி நேரம் கூட ஆகாது, அவ்வளோ சீக்கிரத்தில் ரெடி பண்ணிடலாம். இந்த ஸ்வீட்டை நம்ம சேர்க்குற இடத்துல நீங்கள் லைட்டாக தேங்காய் கூட சேர்த்துக்கோங்க. தேங்காவை ரொம்ப அப்படியே பூ மாதிரி அரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்க, கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸ்கூல் குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் கொடுத்து விடலாம். ஆஃபீஸ் டைம் போகிறவங்களுக்கு நீங்கள் இதை செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். சின்னதாக ஒரு பிக்னிக் போகிறவங்க கூட இதை செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவுமே நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஏன்னா இதில் வந்து நம்ம மைதாவில் செய்யாமல் கோதுமையில் தான் செஞ்சுருக்கோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து அடுத்த ஒரு வீடியோவோட சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றிகள், பாய்.